ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். தை மாத ராசி பலன். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது புகழ்பெற்ற பழமொழியாகும். இந்த பழமொழிக்கேற்ப தை மாதம் பிறக்கும் போது சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கொட்டப்போகிறது. உழவு தொழிலுக்கு மரியாதை செலுத்தும் உழவர் திருநாள் தை மாதத்தின் முதல் நாள். அமாவாசை நாட்களில் பித்ருக்கள் பூஜை முறை பூஜையை முறையாக செய்து குடும்பத்தில் குழப்பம், சண்டை, வியாதி, வம்ச விருத்தியின்மை போன்றவை ஏற்படும். உலகில் உயிர்கள் பிறக்க காரணமாக இருப்பது சூரிய ஒளி என்பதால் இந்தியாவில் பெரும்பாலான விரதங்கள், பண்டிகைகள், விசேஷங்கள் சூரியனின் மையமாக வைத்து கொண்டாடப்படுகிறது. அதாவது சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய மகர சங்கராந்தி ஜனவரி பதினைந்தாம் தேதி, அதாவது தை மாதம் தொடங்க உள்ளது. சூரியனின் ராசி மாற்றத்தால் சிறப்பான பலன்களை பெறக்கூடிய ராசிகள் அல்லது ராசிக்காரர்கள் யார் என்பதை இங்கு பார்ப்போம். சூரிய பகவான் தன்னுடைய மகனான சனி பகவானின் வீடான மகர ராசியில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். மகர சங்கராந்தியான தை மாதத்தின் பன்னெண்டு ராசிகளின் வாழ்க்கையிலும் சாதகமான தாக்கத்தினை ஏற்படுத்தும். கிரகங்களின் ராஜாவாகவும் ஆத்மகாரனான சூரிய பகவான் ஜனவரி பதினைந்தாம் தேதி மதியம் இரண்டு முப்பத்தி ரெண்டு மணி அளவில் மகரத்தில் பெயர்ச்சிக்கு இடம்பெயர உள்ளார். அடுத்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். தை பிறந்தால் வழிபிறக்கும் என்று கூறுவார்கள். இந்த நிலையில் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பன்னெண்டு ராசிகளுக்கான பலன்களை இங்கு பார்ப்போம். துலாம் ராசி. எனது அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பனிரெண்டாம் வீட்டில் கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். ஆறாம் வீட்டில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். ஏழாம் பாவத்தில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் ராசியை பார்த்து உங்களுக்கு நல்ல பொலிவையும் ஆரோக்கியத்தையும் ஆற்றலையும் கொண்டு வந்து சேர்க்க போகிறார். ஆரம்பத்தில் அமர்ந்திருக்கும் ராகுவால் எவ்வளவு பெரிய கடன் இருக்கிறதோ அதை நான் எப்படி அடைக்க போகிறேன் என்ற எண்ணத்தை கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் மலையளவு கடன் கடு அளவு சிறிதாக போவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஏழாம் பாவத்தில் இருக்கும் குருவால் நீண்ட நாட்களாக திருமணமாகாமல் இருக்கும் வரன்களுக்கு திருமண வாய்ப்புகள் உங்கள் இல்லம் தேடி வரப்போகிறது. உங்களின் வெற்றி ஸ்தானத்தில் குரு பகவான் பார்வையிடுவதால் எவ்வளவு பெரிய சிக்கல்கள் வந்தாலும் அதை தகர்த்தெறிந்து உங்களுக்கு வெற்றியை கொண்டு வந்து சேர்க்க போகிறார். பெரிய பெரிய கனவோடு காத்திருக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களின் கனவுகள் தை மாதத்தில் நிறைவேறும். சூரிய பகவான் உங்களின் ராசிக்கு நான்காம் நான்காம் பாவத்தில் அமர்ந்து அவரே வியாபாரி பதியாகி வீடு, மனை, வாகனம் போன்றவற்றில் நல்ல லாபத்தை கொண்டு வந்து சேர்க்க போகிறார். இந்த தை மாதம் உங்களுக்கு யோகமான மாதமாக அமைய போகிறது. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.